வானில் போகும் பறவைகளாய் நீயும் நானும் பிரிந்திடலாம் உலக.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்களும் ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்றைக்கி வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, இங்கே பாருங்கள். இன்றைக்கி வந்து நாங்கள் வந்து பேக் வந்து எனக்கு ஐநூறு பேக் தான் கொடுத்துருந்தாங்க. அதனால் சரி அது வந்து சீக்கிரம் முடிச்சிடலாம், நாளைக்கு வரையும் டைம் இருக்குது, ஈவினிங் வரையும். அதனால் நாங்கள் என்ன பண்ணோம்னாக்கா, இன்றைக்கி இன்றைக்கி நாள் வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்ட்டுன்னு விறகு வந்து வீட்டில் கொஞ்சம் தான் இருந்தது. அதனால் இன்றைக்கி நாங்கள் எல்லோரும் போய் விறகு வெட்டின்னு வர போயிட்டோம். இங்கே பாருங்கள், இன்றைக்கி நாங்கள் இன்றைக்கி டே ரொட்டீனில் எவ்வளோ விறகு உங்களுக்கால வெட்டியிருக்கோன்னு பாருங்கள். பாருங்கள், இது வந்து மூணு கத்தை இருக்குங்களா. நெக்ஸ்ட்டு பாருங்கள், இன்னொரு கத்தை வந்துச்சு. இங்கே பாருங்கள், அங்கே ஒரு ரெண்டு கட்டை இருக்குது பாருங்கள். அது வந்து பெரிய பெரிய கட்டை, அதெல்லாம் வந்து அதெல்லாம் ஜென்ஸ் டிபார்ட்மெண்ட் அவங்க வெட்டினது. அது இது வந்து நாங்கள் வெட்டினது. இங்கே பாருங்கள், இவ்வளோ விறகு இன்றைக்கி நாளில் நாங்கள் எவ்வளோ விறகு வந்து சே சேவ் பண்ணியிருக்கோம் நீங்களே பாருங்கள். எதுக்கு இந்த விறகுலாம் நாங்கள் வெட்டுறோன்னு பார்த்தீங்கன்னாக்கா, எங்களால் கேஸ் வந்து ஓரளவுக்கு மிச்சம் பண்ணலான்ட்டு தான். ஏன்னா வந்து நம்ம கேஸ்லேயே எனி டைம் செஞ்சுன்னுக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா, சீக்கிரம் சீக்கிரம் கே கேஸ் காலி ஆகுது. இதுனா வீட்டு பக்கத்தில் ஏதாவது ஒரு காடு மாதிரி இருக்குது, அங்கே எப்படியும் விறகு இருக்குது. ஒரே நாளில் நாங்கள் போனோம்னாக்கா வெட்டின்னு வந்துட்டோம்னா அது ஒரு மூணு மாதத்துக்கு எங்களுக்கு விறகு வரும். தண்ணி காய வச்சுக்குவோம். அதுக்கப்புறமா வந்து என்ன பண்ணுவோம்னா சாப்பாடும் செஞ்சுக்குவோம். அதே மாதிரி நம்ம சண்டே டைம்லாம் வந்து நம்ம நிறைய எடுக்கும்போது என்ன ஆகுதுன்னா கேஸ் நிறைய செலவாகும். அந்த டைமில் வந்து நம்ம அடுப்பில் செய்யும்போது என்ன ஆகுனா கேஸ் மிச்சமாகும். அதனால தான் இங்கே பாருங்கள், இப்போ இந்த விறகு எடுத்துருக்கோம், இங்கே வந்து இருக்கும். இன்றைக்கி வந்து நான் எவ்வளோ விறகு, அதே மாதிரி நான் எங்கே வெட்டணுன்றதும் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். சைஸ் சைஸாக கட் பண்ணியிருப்பாங்க. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா ரம்பத்தில் வச்சு அறுத்துருப்பாங்க. இங்கே பாருங்கள், அப்படியே பாருங்கள். ஏன்னா நாங்கள் சாயங்காலம் வெட்டின்னு வந்து ஒரு மூணு மணி இருக்கும், வெட்டின்னு வந்து போட்டோம். விறகு பாருங்கள் எவ்வளோ சைஸாக இருக்குன்னு. எல்லாம் பொழக்கணும், அப்படியே வச்சு எரி உரத்தில். இது வந்து நாங்கள் என்ன பண்ணுவோம்னாக்கா பொழந்து தான் அடுக்குவோம், அடுக்கி வச்சுருவோம். ஒரு மூணு மாதம் நாலு மாதத்துக்கு விறகு பஞ்சிருக்காது.
ஒரு மாசம் கூட வராது.
இல்லை ஒவ்வொருத்தரும் அப்படியே கூட வைப்பாங்க. இது ஏன் நாலு விறகு வைக்கிறாங்கன்னு பார்க்காதீங்க, செம்ம வெயிட்டாக இருக்கும், பச்சை விறகு இது. இங்கே பாருங்கள்.
ஏ, ஒரு ஒரு அளவோடு பேச நீ.
ஆமாம் சரி வா, அப்போ மொத்த விறகு எடு.
நீ எடு பாக்கலாம், நான் எடுத்து வீடியோ எடுத்து காமிச்சிடறேன் உனக்கு.
ஆ ஆமாம், இன்றைக்கி அங்கே பார்த்தீங்க, அது அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் அங்கே இருக்கிற விறகு. அப்புறமா வந்து அங்கே இருக்கிற விறகு. இன்றைக்கி நாங்கள் வந்து வெட்டின விறகு. இன்றைக்கி வந்து ரொட்டீன் விறகு வெட்டுற வேலை எங்கள் வேலை. இப்போ நாளைக்கு என்ன பண்ணுறோம், பாகுபலி. இன்றைக்கி ஆஸ்னியும் கூட வந்திருந்தா. ஆமாம் தானே ஆஸ்னி? ஆமாம், நான் சென்ட்ரல் வந்து நான் ஜாயின் பண்ணுறேங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் எங்கே போனேன்னு சொல்லிட்டு அங்கே வந்து வெறும் முள் மரம் மட்டும்தான் இருக்கும். முள் அப்புறமா உனி மண்டம்னு சொல்லுவேன்ல,
ஒண்ணுமே செய்யலையா, வீடியோ எடுக்க மாட்டேன்.
பார்த்தீங்களா? ஒன்றுமே நான் செய்யலிங்களாம், கேட்டுக்குங்க.
அம்மா உங்க அம்மா மட்டும் ஃபோக்கஸ் பண்ணு. சாவடிச்சிருவேன்.
அதனால எடுக்க முடியுதா? அது மாதிரிலாம் ஒண்ணும்
இருந்திருக்கும். அதே பாருங்க, என் கையை பாருங்க. காட்டுக்குள் கொசுக்கடி யாருக்கெல்லாம் வேணும் வாங்க. கொசுக்கடி நல்லது உடம்புக்கு.
அளவு தெரியல.
ம் ம் பயங்கரமான கொசு கடி.
அக்கா மூஞ்சி காமிக்கிற நிறைய. அக்கா உங்க மூஞ்சி காமிக்கிற நல்லா கொசு வச்சிருக்கு.
ஏய்
ஆஸ்னியே
என்ன மேம்
கொசு கடிக்கு பயங்கரமாக இருக்குது, முடியல. அப்புறம் காலெல்லாம் பிடிச்சி பிடுங்குது இந்த கொசு.
கொசு காமிக்கணுமே, தெரிய மாட்டேங்குதுமா.
கொசு தானே வேணாம், அப்படியே இருங்க அஞ்சு நிமிஷம் நான் நிற்கிறேன். என்னை சுற்றி எப்படி வரும் பாருங்க. இப்போ
அவ்வளோதான், நீ போயிட்டியா பூலோகத்துக்கு? இதுக்கப்புறம் ஒரு வேலையும் செய்ய மாட்டேன்.
அதான் செஞ்சு முடிச்சுட்டு என் வேலையா. இந்த சைடு வா, இங்கே பாரு கொசுலாம் தெரியுதா?
இப்போ நம்ம தான் தொல்லை பண்ணணும்.
கொசு தெரியுதுங்களா? பாருங்க எல்லாம்.
ம் தெத்துமா அப்படியே ஆட்டாம இருமா.
இந்த உன்னாண்டு பாரு,
ஓ என்னாண்டு வருதா?
இங்கே பாரு. ஆசை ஏய் ஆட்டிக்கினா என்ன கேமராக்கு கொசு தெரியாது. இங்கே பாரு, தெரியுதா?
அண்ணி உன் வீடியோ இதுன்னு
எப்படி சொல்கிறாங்க
லைக் அண்ட் சப்ஸ்கிரைப்.
எப்படி?
நோ கமெண்ட்ல முடிக்க எம்ம இருக்கு?
ம் ம் அம்மா இல்லை, எம்மாலாம் இருக்குல்ல இல்லை. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கோட ரொட்டீனில் நாங்கள் இவ்வளோ விறகு நாங்கள் வெட்டியிருக்கோம்.
ஆறு இருக்கு.
இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டுக்கு இப்போ ஒரு ஒரு மூணு மாதத்துக்கு குறைஞ்சது நாங்கள் விறகு வந்து அவ்வளோதான். இதுக்கப்புறம் இன்னும் ஒரு நாள் போயிட்டோம்னாக்கா இன்னும் நிறைய விறகு ஆகும். டைம் கிடச்சா போகும், போய் இல்லைனாக்கா விட்டுருவோம், அவ்வளோதான். ஏன்னா ஞாயிற்று ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் வீட்டில் இருப்பாங்க எல்லாருமே. ஏன்னா ஜென்ஸுங்க இருந்தால் தான் அந்த இடத்துக்கு போக முடியும், நம்ம ஒண்டியெலாம் போக முடியாது, கொஞ்சம் பயம்தான். அதனால் யாராவது இருக்கும்போது மட்டும் கூட்டின்னு போவோம். அப்படி இல்லைன்னா நாங்கள் போக மாட்டோம். இல்லைன்னா நாங்கள் தினம் போகிற மாதிரி இருந்தால் நிறைய விறகு ஒரே நாளில் இவ்வளோ விறகு நாங்கள் வெட்டியிருக்கோம். நிறைய போகிற மாதிரி இருந்தால் எவ்வளோ விறகு வெட்டும் பாருங்கள். பழைய விறகு காலி ஆயிடுச்சு. அதனால தான் இப்போ இது புது விறகு. இப்போ இது வந்து நாங்கள் பொழந்து இதை அடுக்கி வச்சிட்டோம்னா விறகு பஞ்சம் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு அடுப்பில் செஞ்சு சாப்பிடுவோம், தண்ணி காய வச்சுக்குவோம், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஏம்மா இருங்க, அவ்வளோ
எங்க அண்ணி ஒரு சோதா, அதுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணிடுங்க.
அவ்வளோதான்.
யார் யாரெல்லாம் எங்க அண்ணி மாதிரி இருக்கிறீங்களோ ஒரு சப்போர்ட்.
ஆமாம் கேட்டுக்குங்க. நான் நான் வந்து சோதாவா சோதாவாக இருக்கிறதா இவ்வளோ விறகு எடுத்துன்னு வந்து நாங்கள் தினம் அடுப்பில் செஞ்சு சாப்பிட்றோம் பாருங்க.
பிரச்சனை
நீதான் பிரச்சனை.
உள்ள தானே போட போறேன்.
போ தெளிடுங்க, வேணாம் அக்கா.
ஒரு வே ஒரு வேலை செய்றியா நீ வீட்டுல?
என்ன பண்ணிடுற வேலை வந்து கெட்டு விட்டுட்டு
அவ்வளோ வெறும் காய் வெட்டின்னு வரோம்.
வாங்கி ஹெல்ப் பண்ணலாமே ஒரு அக்கா. நேத்து நான் கண்டு
குடிகார இங்க பாருங்க, சண்டே அதுவும் சண்டை போடுறாங்க.
இன்னைக்கு சண்டே.
கிட்ட வா நிசா, அடி வாங்கி போ ஒரு
எதுக்கு அடிக்கிறதுக்கா?
எதுல போட்டு வா.
அடிய.
இது என் அக்கா வந்து பேர்
நிஷா அப்படியே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க சொல்கிறேன்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
இல்லைன்னா கட்டையில வச்சிருவா.
நான் சொல்லல, நான் சொல்லல, நான் சொல்லல. ஏய், என்ன வர காமி.